இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கடன் வாங்கியவரின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டி பணம் பறிப்பு. சென்னையை சேர்ந்த வாலிபர் கைது, மேலும் சிலருக்கு போலீசார் வலை. புதுச்சேரி நகர பகுதியில் விரைவில் உலா வர உள்ள நம்ம பாண்டி இ-பஸ்கள். தனியார் பங்களிப்புடன் இயங்க PRTC முடிவு. வெளிநாடுகளுக்கு அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுவை அனுப்பியது வரவேற்கத்தக்கது. மத்திய அமைச்சர் பேட்டி. புதுச்சேரியில் கடன் வாங்கியவரின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மார்பிங் செய்து உறவினர்களுக்கு அனுப்புவதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய சென்னையை சேர்ந்த நபரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த இளையரசன் என்பவர் அவசர பண தேவைக்காக ஃபிங்கர் என்ற உடனடி கடன் செயலியை பதிவிறக்கம் செய்து கடன் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடன் தொகையுடன் வட்டியை சேர்த்து குறிப்பிட்ட கடன் தேதிக்குள் முன்னரே தாமதமின்றி செலுத்திய பிறகும் மர்ம நபர் கலையரசனை தொடர்பு கொண்டு பணத்தை உடனடியாக கட்ட வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு பணத்தை தாமதமின்றி கட்டி விட்டதாகவும் மீண்டும் பணத்தை திருப்பி செலுத்த முடியாது என தெரிவித்ததை அடுத்து அவரது புகைப்படத்தை ஆபாசமாக மார்பிங் செய்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி பணத்தை செலுத்தவில்லை எனில் மார்பிங் மற்றும் ஆபாச புகைப்படங்களை உறவினர்களுக்கு பகிர்ந்து விடுவேன் என வாட்ஸ்அப் காலில் மிரட்டி தொடர் துன்புறுத்தல் அளித்ததன் காரணமாக மர்ம நபர் கேட்ட ரூபாய் 63,089 ரூபாய் பணத்தை அவர் குறிப்பிட்ட வங்கி கணக்கிற்கு பரிமாற்றம் செய்துள்ளார். ஆனாலும் மீண்டும் மர்ம நபர் கலையரசனை தொடர்பு கொண்டு பணம் கேட்டு மிரட்டிய நிலையில் இது குறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கலையரசன் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கலையரசன் அனுப்பிய பணம் சென்னையை சேர்ந்த கல்லூரி மாணவரான அசிமுதீன் பெயரில் உள்ள வங்கி கணக்கிற்கு சென்றது தெரியவந்ததை தொடர்ந்து அசிமுதீனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சென்னையை சேர்ந்த தன் நண்பரான சதாம் அன்சாரி என்பவரிடம் தன் வங்கி கணக்கு விவரங்களை அளித்ததாகவும் இந்த வங்கி கணக்கு தொடர்பாக தமக்கு ஏதும் தெரியாது என தெரிவித்ததை அடுத்து போலீசார் சதாம் அன்சாரியை சென்னையில் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் கடன் செயலியில் பணம் பெறும் நபர்களை வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வாயிலாக மிரட்டி அவர்களிடமிருந்து வரும் மோசடி பணத்தை தன் நண்பர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைத்து பின் ATMஇல் பணத்தை எடுத்து மோசடியில் ஈடுபடும் துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் மோசடி நபர்களின் வங்கிக் கணக்கிற்கு டெபாசிட் செய்தும் இதுவரை பலரிடம் மிரட்டி பெறப்பட்ட 95 லட்சம் ரூபாயை சதாம் அன்சாரி வெளிநாடு வங்கி கணக்கிற்கு டெபாசிட் செய்து பணத்தை பாதுகாத்ததும் தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் மூளையாக செயல்பட்ட துபாயை சேர்ந்த மோசடி நபர் உள்ளிட்ட சிலரை போலீசார் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளுக்கு அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுவை பிரதமர் அனுப்பியது வரவேற்கத்தக்கது. மத்திய சமூக நீதி அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அதவாலே பேட்டி. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே நேற்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: பகல்காம் சம்பவத்துக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் அரசுக்கு எச்சரிக்கை தரும் வகையில் அமைந்தது. சண்டை நிறுத்தத்தில் அமெரிக்காவின் தலையீடு இல்லை. பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்க வெளிநாடுகளுக்கு அனைத்து கட்சி எம்பிக்கள் தலைமையிலான பிரதிநிதிகள் குழுவை பிரதமர் மோடி அனுப்பியது வரவேற்கத்தக்கது. தூய்மை பணிக்கான போதிய நிதியும் மத்திய அரசால் மாநிலங்களுக்கு வரவேற்கப்படுகிறது. அவற்றை முறையாக மாநிலங்கள் செலவிட வேண்டும். அப்படி செலவிடுவதை மத்திய அரசின் சமூக நீதித்துறை கண்காணிக்கும். அனைத்து தரப்பினரும் பலனடையும் வகையில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றார் ராமதாஸ் அதவாலே. பேட்டியின் போது புதுவை மாநில ஆதிதிராவிடர் பழங்குடியினர் துறை இயக்குனர் இளங்கோவன், இந்திய குடியரசுக் கட்சி புதுச்சேரி மாநில தலைவர் எஸ். ஞானமூர்த்தி மற்றும் தமிழக தலைவர் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி நகர பகுதிகளில் நம்ம பாண்டி என்ற பெயரில் 20க்கும் மேற்பட்ட இ-பஸ்கள் விரைவில் இயக்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் அரசு போக்குவரத்து கழகமான PRTC தனியார் பங்களிப்பு மூலம் 25 எலக்ட்ரிக் பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த மின்சார பஸ்கள் புதுச்சேரி நகர பகுதியின் பல்வேறு புதிய வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளது. 9 மீட்டர் நீளம் கொண்ட இந்த பேருந்தில் 36 பேர் வரை அமர்ந்து பயணம் செய்யலாம். இந்த பஸ்கள் அனைத்து GPS கண்காணிப்பில் கீழ் உள்ளது. மின்சார பஸ்களை இயக்க புதிதாக 18 டிரைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு மின்சார பஸ்களை இயக்கவும் பராமரிக்கவும் தனியாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. 10 நாட்களுக்குள் இந்த இ-பஸ்கள் பயன்பாட்டுக்கு வரும் அதிகாரிகள் என தெரிவித்துள்ளனர். படித்த இளைஞர்கள் மாட்டுப் பண்ணை வைத்து அதன் மூலம் வருமானம் ஈட்டலாம் என்ற முதலமைச்சர் ரங்கசாமியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கூட்டணியைச் சேர்ந்த இளைஞர் மற்றும் மாணவர் அமைப்பினர் மாடு வேடமிட்டு ஒருவரை இழுத்துக் கொண்டு சட்டமன்றம் நோக்கி பேரணி சென்று நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு நடைபெற்ற அரசு விழா ஒன்றில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, படித்த இளைஞர்கள் அரசு பணியை மட்டும் நம்பி இருக்கலாம், பால் பண்ணை உள்ளிட்ட தொழில் செய்து முன்னேறலாம் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த இளைஞர் மற்றும் மாணவர் அமைப்பினர் சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். காமராஜர் சாலை, அண்ணா சாலை சந்திப்பில் இருந்து புறப்பட்ட பேரணியில் மாடு வேடமிட்ட ஒருவரை கயிற்றில் இழுத்துக்கொண்டு சென்றனர். தொடர்ந்து புதுச்சேரி மருத்துவமனை அருகே வந்த அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது அங்கேயே அவர்கள் அரசுக்கு எதிராகவும் முதல்வருக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாப்பா வீட்டு பசங்க மோடியின் உபதேசம்,
மோடியின் உபதேசம்,
பக்கோடா போட சொல்லி,
பக்கோடா போட சொல்லி,
மோடியோட உபதேசம்,
மோடியோட உபதேசம்.
பாத்தீங்களா பாத்தீங்க
முதல்வரோட உபதேசத்தை
பாத்தீங்களா பாத்தீங்களா
பாத்தீங்களா பாத்தீங்களா?
பக்கோடா விற்க சொன்னது.
பக்கோடா.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை சின்னப்பேட், மீனாட்சி நகர், காவல் நிலைய வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதன் காரணமாக மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் பெரிதும் அவதியுற்றனர். இப்பிரச்சனையை திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மேற்கொண்ட பகுதிக்கு சென்று கள ஆய்வு செய்து மேற்கண்ட பகுதியில் புதிய 200 கிலோவாட் மின்மாற்றி அமைக்கவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், LT மின் பாதைகளை வலுவாக்கவும் மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மின்துறை மூலம் மேற்கொண்ட வேலையை செய்வதற்கு அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு நிதியின் மூலம் ரூபாய் 22,66,692 திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்க அனுப்பப்பட்டது. அரசு அமைதி கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த பணியின் மூலம் 600 மின் நுகர்வோர்கள் பயனடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அரியாங்குப்பம் சமூக சேவகர்கள் சலீம் பாஷா, முகமது சபீர் பிறந்தநாளை முன்னிட்டு சபாநாயகர் செல்வம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர்களான சலீம் பாஷா, முகமது சபீர் பிறந்தநாள் விழா பச்சையப்பன் அறக்கட்டளை சார்பாக முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலய திடல் வளாகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கின்ற மனோகரன் தலைமை தாங்கினார். பச்சைவாழியம்மன் முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அரிசி, சர்க்கரை, சேமியா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஐயப்பன், சங்கர், அருள், விக்ரமாதித்தன், ஹரிபிரசாத் உட்பட ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்தநாளையொட்டி காரைக்கால் காங்கிரஸ் கட்சி சார்பில் உற்சாக கொண்டாட்டம்.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்த நாள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நீண்ட ஆயுள் பெற சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்த நாள் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் தூய மரியன்னை தேவாலயத்தில் சிறுபான்மையினர் அணி சார்பில் LSP Chola Singarayar ஏற்பாட்டில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து மஸ்தான் சாஹிப் தர்காவில் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் ஏற்பாட்டில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது தெற்கு தொகுதி வட்டார தலைவர்கள் முஜிப் ரகுமான், பிரகாஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் அம்மையான் அன்னதானம் மண்டபத்தில் மீனவர் காங்கிரஸ் தலைவர் அஞ்சப்பன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி நிர்மலா, மாவட்ட செயலாளர் கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மக்கள் நலனுக்காக கட்சி பாகுபாடு இன்றி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க காரைக்கால் போராளிகள் குழுவின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு மக்கள் பிரச்சினைகளை கையில் எடுத்து போராடுவதற்கென காரைக்கால் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட காரைக்கால் போராளிகள் வாட்ஸ்அப் குழு காரைக்கால் மாவட்டம் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு வெவ்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டுள்ளது. இந்நிலையில் இக்குழுவின் பொதுக்குழு கூட்டம் இன்று தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குழுவின் நிறுவனராக ஃபாரூக், வழிகாட்டு குழு தலைவராக சுவாமிநாதன், வழிகாட்டு குழு ஒருங்கிணைப்பாளராக ரஹீம், RS Karunanidhi, Ramachandran ஆகியோரும் தலைவராக வழக்கறிஞர் கணேஷ், செயலாளராக விடுதலை கனல், பொதுச் செயலாளராக சிவகணேஷ், பொருளாளராக பிரபா உள்ளிட்ட 18 பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். காரைக்கால் போராளிகள் குழுவின் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மக்கள் நலனுக்காக கட்சி பாகுபாடின்றி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க காரைக்கால் போராளிகள் குழுவின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Pichai Veeranpet unity petanque sports club நடத்திய விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா பங்கேற்று விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் யுனைடி பெத்தாங் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்திய விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சரண் அறக்கட்டளை மூலமாக 33 விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு சீருடை வழங்கி சிறப்பித்தார். மேலும் அந்த பகுதியில் உள்ள 200 மகளிருக்கு இலவச புடவைகள் வழங்கினார். தொடர்ந்து யுனைடி பெத்தாங் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு பிளாஸ்டிக் சேர் வழங்கினார். முன்னதாக ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக லாவண்யாவிற்கு சிறப்பான வரவேற்பு வழங்கி மாலை அணிவித்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், தொகுதி மேலவை பிரதிநிதி லூர்துசாமி, ஐயப்பன், செல்வமணி, குமார், அன்பழகன், சசி என்கிற சதீஷ், பிரதாப், பிரதீப், நாஜி, முருகன், வேலு, முத்துப்பிள்ளைப்பாளையம் ராஜு, மூலக்குளம் திரு, தக்கக்குட்டை அருள், மூலக்குளம் ஏழுமலை, சதீஷ், தர்மா உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவிலில் படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு கிராம மக்களின் கொடியேற்றம் மே 6ஆம் தேதி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா திருக்கல்யாணத்தை தொடர்ந்து 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் உற்சவ நிகழ்ச்சி மற்றும் அழுகல நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் நிறைவு நாளான நேற்று மே 29ஆம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு கும்பசாதம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விபத்தில் அடிபட்ட நபர்களை ஏறி செல்ல ஆம்புலன்ஸ் வராததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் திருபுவனை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் திருபுவனை துணை மின் நிலையம் எதிரே இன்று காலை இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் நோக்கி வேகமாக சென்ற இருசக்கர வாகனம் மோதியதில் இருவரும் படுகாயமடைந்தனர். இருவரையும் மீட்பதற்காக ஆம்புலன்ஸுக்கு போன் செய்துள்ளனர். ஆம்புலன்ஸ் வரவில்லை. பின்னர் இதனால் தனியார் வாகனத்தில் இருவரையும் ஏற்றி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த மறியல் காரணமாக வாகனங்கள் நீண்ட தூரத்திற்கு அணிவகுத்து நின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருபுவனை போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கடன் வாங்கியவரின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டி பணம் பறிப்பு. சென்னையை சேர்ந்த வாலிபர் கைது, மேலும் சிலருக்கு போலீசார் வலை. புதுச்சேரி நகர பகுதியில் விரைவில் உலா வர உள்ள நம்ம பாண்டி இ-பஸ்கள். தனியார் பங்களிப்புடன் இயங்க பிஆர்டிசி முடிவு. வெளிநாடுகளுக்கு அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுவை அனுப்பியது வரவேற்கத்தக்கது. மத்திய அமைச்சர் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.